சமுதாயத்தினுடைய தலைவர், சமூக போராளி, பாபநாசம் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர், தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவர், எங்கள் மதிப்புக்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய பேராசிரியர் அவர்களை இந்த ரமலான் இஃப்தார் நிகழ்ச்சியினுடைய சிறப்புரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக வல்லவனான அல்லாஹு தாலாவை போற்றி புகழ்ந்தவனாக, அவனது நல்லருள் என்றென்றும் அவனது இறுதி தூதராக இந்த உலகிற்கு வருகை புரிந்த அனலம் பெருமானார் முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்தொடர்ந்த உத்தம நபித்தோழர்கள் மீதும், இஸ்லாமிய கல்வி ஞானத்தை உலகமெங்கும் பரப்பச் செய்த கண்ணியத்திற்குரிய இமாம்கள் மீதும், அல்லாஹ்வினுடைய நல்லடியார்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இந்த நிகழ்விலே பங்குண்டிருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வினுடைய பேரருள் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையினை தொடங்குகின்றேன். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த நோன்பு துறப்பு நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தினுடைய மாநில செயலாளர் அருமை சகோதரர் சிவகாசி முஸ்தபா அவர்களை, இந்த நிகழ்விலே பங்குண்டிருக்கின்ற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைமை நிலை செயலாளர் அருமை சகோதரர் வழக்கறிஞர் ஜெயினுலாப்தீன் அவர்களை, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் புழல் ஷேக் முகமது அலி அவர்களை, இந்த நிகழ்வை மிக சிறப்பாக இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்ற மத்திய சென்னை வடக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் மாமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் தாகா நவீன் அவர்களை, இந்த நிகழ்விலே பங்குண்டிருக்கின்ற தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் பல்வேறு பொறுப்புகளில் இருக்கின்ற அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்து தொடங்குகின்றேன். எனக்கு முன்னர் இங்கே உரையாற்றிய சகோதரர் சிவகாசி முஸ்தபா அவர்கள் ஒரு முக்கியமான இறைவசனத்தை பற்றி உங்களுக்கு மத்தியிலே எடுத்துரைத்தார்கள். அல்லாஹு தாலா திருக்குரானிலே இந்த கண புனித மிகுந்த ரமலானிலே நம்மை ஒரு நாளைக்கு நம்முடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு மணி நேரத்திற்கு முன்னால் பனிரெண்டு மணி நேரத்திற்கு மேலாக உண்ணாமல் பருகாமல் நோன்பு இருப்பதனுடைய நோக்கத்தை அந்த வசனத்திலே சொல்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமு சியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன் என்று சொல்கின்றான். நம்பிக்கை கொண்ட மக்களே, உங்களுக்கு முன்பிருந்த சமூகத்தார் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் நீங்கள் இறையச்சம் உடையவர்களாக மாறலாம் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றார். ஆக இந்த நோன்பு நம் மீது கடமையாக்கப்பட்டதனுடைய முக்கியமான நோக்கம் நாம் இறை உணர்வு உடையவர்களாக, இறை அச்சம் உடையவர்களாக ஆக வேண்டும் என்பதுதான். அருமை சகோதரர்களே, இது தொடர்பாக மிக முக்கியமாக சில திருக்குரான் வசனங்களை நான் மேற்கோள் காட்ட விரும்புகின்றேன். நம் நமக்கு தக்வா என்ற அந்த இறை உணர்வு, இறை அச்சம் நம்ம உள்ளத்தில் இருக்குமே ஆனால் எப்படிப்பட்டவர்களாக நாம் இருப்போம் என்பதை பற்றி எட்டாவது அத்தியாயத்தினுடைய இரண்டாவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கின்றான். அதில் அவன் குறிப்பிடுகின்றான், அல்லாவை நினைவூட்டப்படும் போது யாருடைய உள்ளங்கள் அஞ்சி நடுங்குமோ உண்மையில் அவர்களே இறை நம்பிக்கையாளர்கள் ஆவார். அவனுடைய வசனங்களை ஓதி காட்டப்பட்டால் அவை அவர்களுக்கு இறை நம்பிக்கையை அதிகமாக்கும். அவர்கள் தம் இறைவன் இறைவனையே முழுமையாக சார்ந்திருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் சொல்கின்றான். அல்லாவை பற்றியான நினைவூட்டப்படும் போது உண்மையான நம்பிக்கையாளர்களுடைய உள்ளங்கள் அஞ்சி நடுங்கும் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அடுத்த அந்த இறை நம்பிக்கையாளர்கள் என்ன செய்வார்கள் என்று இந்த எட்டாவது அத்தியாயத்தினுடைய மூன்றாவது வசனத்தில் அவர்கள் தொழுகையை கடைபிடிப்பார்கள், நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து பிறருக்கு செலவு செய்வார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். அந்த இறை நம்பிக்கையினுடைய வழிபாடாக ஒன்று தொழுகையை கடைபிடிப்பார்கள். கடைபிடிப்பதோடு அந்த வணக்க வழிபாடு நிற்பதில்லை. அடுத்து அவர்களுக்கு நாம் வழங்கியவற்றிலிருந்து பிறருக்கு அவர்கள் கொடுப்பார்கள், செலவு செய்வார்கள், தான தர்மங்களை செய்வார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான்.
சொல்லிவிட்டு, இவர்கள்தான் உண்மையான இறை நம்பிக்கையாளர்களாவார்கள். அவர்களுக்கு அவர்களுடைய இறைவனிடம் பல்வேறு தகுதிகளும் மன்னிப்பும் கண்ணியமான வாழ்வாதாரமும் உண்டு என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இத்தகைய உண்மை நம்பிக்கையாளர்களாக நாம் உருவாவதற்காக வேண்டி நமக்கு ஆண்டுக்கு ஒரு முறை அளிக்கப்படக்கூடிய ஒரு பயிற்சியாக தான் இந்த நோன்பு விளங்குகிறது என்று நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உள்ளம் நடுங்கும் அப்படிங்கிற இந்த வசனத்திற்கு வஜிலத் குலூப் என்று இந்த பதம் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கு விளக்க உரை அளித்திருக்கின்ற முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ற திருக்குரான் விரிவுரையாளர் அறிஞர் பயந்து நடுங்கும் என்று பொருள் சொன்னார்கள். அல்லாவை பற்றி நினைவூட்டப்படும் போது அவர்களது உள்ளம் அஞ்சி நடுங்க வேண்டும். அதன் விளைவாக அந்த மனிதர் அல்லாவின் கட்டளைகளை நிறைவேற்றுவார், அவனால் தடை செய்யப்பட்டவற்றை கைவிடுவார் என்று சொல்கின்றான். அல்லாவை பற்றியான ஒரு அச்சம் நினைவூட்டப்படும் போது, ஒரு காரியத்தை, ஒரு தவறான க செயலை ஒருவர் செய்ய முற்படுகிறார், அப்போது அல்லாவை பற்றியான ஒரு அச்சம் அவரிடம் சொல்லும்போது அவர் உண்மையான இறை நம்பிக்கையாளராக இருந்தால் அவருடைய உள்ளம் பயந்து நடுங்கிவிடும், அந்த காரியத்தை விட்டு அவர் விலகிக் கொள்வார் என்பது யதார்த்தமான உண்மையாக இருக்கின்றது. இன்னொரு இடத்துல, இது திருக்குரானுடைய எழுபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் நாற்பது மற்றும் நாற்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கின்றான், யார் தம் இறைவனின் சன்ன சந்நிதியை அஞ்சி தீய விருப்பத்திலிருந்து தமது மனதை தடுத்து கொண்டாரோ அவரது புகலிடம் சொர்க்கமாகவே இருக்கும் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். இன்றைக்கு நாம் வாழக்கூடிய சூழல் எப்படியான ஒரு சூழல் என்றால், பல்வேறு வகையான தீமைகளை செய்வதற்கு யாரும் பார்க்காத நிலையிலும் கூட, யாரும் நம்மை பார்க்கவில்லை என்ற சூழலிலும் கூட தீமைகளை செய்வதற்கு ஏராளமான வழிகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து வருகிறோம். இந்த காலகட்டத்தில் நம்முடைய ஈமானை, இறை நம்பிக்கையை காத்துக்கொள்வது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. அப்படியான சூழலை பற்றி தான் இங்கே அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் சொல்கிறான்.
அப்படியான ஒரு சூழல் ஏற்பட்டாலும் அல்லாஹுவை பற்றிய அந்த அச்சம் அவர்களுக்கு வரும். அந்த அச்சம் வந்ததின் காரணமாக அந்த தீமையை செய்வதற்கு எல்லா வழிகளும் திறந்திருந்தாலும் கூட அவர் தன்னுடைய மனதை கட்டுப்படுத்தி கொள்வார். இப்படி தங்களுடைய மனதை அந்த தீமைகளை செய்வதிலிருந்து எவர் தடுத்து கொள்கிறாரோ அவருக்கு புகலிடம் சொர்க்கமாகவே இருக்கும் என்று இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா மிக தெளிவாக சொல்கின்றான். இதை பற்றி, இந்த வசனத்தை பற்றி விளக்கம் தரக்கூடிய சூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், இந்த வசனம் அநீதி இழைக்க வேண்டுமென்றோ பாவம் புரிய வேண்டுமென்றோ நினைக்கிற ஒரு மனிதரை குறிக்கிறது. அவரிடம் நீ அல்லாவை அஞ்சிக்கொள் என்று கூறப்படுமையாயின் அவரது உள்ளம் உடனே அஞ்சி நடுங்குகிறது என்று அவர்கள் கூறியதை தான் செவியுற்றதாக சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தெரிவிக்கிறார்கள். நோன்பு இருக்கின்றோம். இந்த ரமலானில நம்முடைய பள்ளிவாசல்கள் எல்லாம் நிரம்பி வழிகிறது. ஆனால் ரமலான் மாதத்தில் மட்டும்தான் தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்கிறதா? நான் குறிப்பிட்டது போல இது ஒரு பயிற்சி களம்தான். அதனால தான் அல்லாஹு தாலா சொல்கின்றான், இந்த உண்மையான இறை நம்பிக்கையாளராக இருந்தால் அவர்கள் தொழுகையை கடைப்பிடிப்பார்கள், அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து பிறருக்கு செலவு செய்வார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். ஆக தொழுகையை கடைபிடித்ததற்கு அடுத்ததாக மற்றொரு நற்செயல் அல்லாஹ் நமக்கு தந்திருப்பதை மற்றவர்களுக்கு தர்மமாக வழங்குவதாக இருக்கின்றது. அருமை சகோதரர்களே, இவற்றையெல்லாம் செய்து சுவனவாசி ஆகக்கூடிய அந்த சூழல்ல இன்னொரு மிக முக்கியமான ஒரு செய்தியை நபிமொழியை உங்களுக்கு முன்னால் எனக்கும் உங்களுக்கும் ஒரு எச்சரிக்கையாக எடுத்து சொல்ல விரும்புகின்றேன். அல்லாஹ் தனிப்பட்ட முறையில் நம்ம செய்யக்கூடிய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் பிறர் மனி பிற மனிதருக்கு நாம் ஒரு தீமை செய்து விட்டால் அந்த மனிதர், எந்த மனிதருக்கு நாம் தீமை செய்தோமோ அந்த மனிதர் நமக்கு மன்னிப்பை வழங்கினால்தான் நமக்கு சொர்க்கம் என்பதை அருமை சகோதர சகோதரிகளே நினைவிலே நிறுத்தி கொள்ளுங்கள். உமர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு முறை அனலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவையிலே அவர்கள் இருக்கிறார்கள். அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரிக்கின்றார்கள். இந்த சிரிப்புக்கு என்ன காரணம் யா ரசூலுல்லாஹ் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அண்ணலாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வினவுகிறார்கள். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று, என் சமுதாயத்தைச் சேர்ந்த இரண்டு பேர் மறுமை நாளில் வளமும் உயர்வும் மிக்க கண்ணியத்தின் அதிபதியான அல்லாவின் முன்னிலையிலே அல்லாவின் முன்னிலையிலே முழந்தாளிட்டு அமர்வார்கள். ரெண்டு பேர் அல்லாவுக்கு முன்னால் மறுமையில அமர வைக்கப்படுவார்கள். அவர்களில் ஒருவர் சொல்வார், என் இறைவனே, என் சகோதரராகிய இவர் எனக்கு செய்த அநீக்கு அநீதிக்கு இவரிடமிருந்து எனக்கு ஈட்டை, அதற்கான நஷ்டத்தை நஷ்ட ஈடை பெற்றுத் தருவாயாக என்று கேட்பார். இதை கேட்ட அல்லாஹ் மற்றொருவரிடம், நீ உன் சகோதரருக்கு செய்த அநீதிக்காக அதற்குரிய ஈட்டை அவருக்கு நீ செலுத்திவிடும் என்று கூறுவான். அதற்கு அந்த மனிதர் சொல்வார், இறைவா, அவருக்கு இழப்பீடு வழங்க என் நன்மைகளில் எதுவும் எஞ்சியிருக்கவில்லையே என்பார். உடனே அந்த முதல் மனிதர் இருக்கார் பாருங்க, அநீதி இழைக்கப்பட்ட அந்த மனிதர் சொல்வார், இறைவா, அவர்கிட்ட ஒன்றும் இல்லைன்னா அதுக்கு பகரமாக என் பாவச்சுமையை எனக்கு பதிலாக அவர் சுமக்கட்டும் என்று அந்த முதலாவது மனிதர் சொல்லுவார். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்களால் கண்கள் கண்ணீரை சொரிந்தன. பின்னர் நபி அவர்கள், நிச்சயமாக அது ஒரு மகாத்தான நாளாகும், தன் பாவச் சுமைகளை தனக்கு பதிலாக வேற யாராவது சுமக்கட்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய நாளாகும் என்று கூறினார்கள். இதற்கு பிறகு உரிமை மீறல் பிரச்சனையை எழுப்பிய அந்த மனிதரிடம் அல்லாஹ் சொல்வான், உனது பார்வையை சற்று மேலே உயர்த்தி அதோ அந்த சொர்க்கத்தை பார் என்று உயர்ந்தவன் அல்லாஹ் கூறுவான். அந்த மனிதர் தனது பார்வையை உயர்த்தி பார்த்துவிட்டு, என் இறைவா, வெள்ளியிலான நகரங்களும் முத்துகள் பதிந்த பொற்கோட்டைக்கும் பொற்கோட்டைகளும் தென்படுகின்றன. இவை எந்த நபிக்கு உரியவை? இவை எந்த வாய்மா வாய்மையாளருக்கு உரியவை? இவை எந்த உயர் உயிர் தியாகிக்கு உரியவை? எந்த நபிக்கு உரியவை? எந்த வாய்மையாளருக்கு உரியவை?